சீசன் 4 முடிஞ்சதில் எல்லாருமே கவலையாக இருப்பீங்க இல்லையா? சனி ஞாயிறு எப்போ வரும்னு சொல்லி காத்திருப்பீங்க. எல்லாருக்கும் இடையில ஒரு வாரம் மிஸ் பண்ணியாச்சு. ஆனால் கவலைப்பட தேவையில்லைங்க. இனி வார எல்லா வாரங்களுமே நம்ம சூப்பரான பாடல்களை கேட்டுகிட்டே இருக்கலாங்க. இந்த வாரம் சீசன் 5 ஆரம்பிக்க போகிறாங்க. ஜூனியர் சீசன் முடிஞ்சிருச்சு. அதில் நம்ம திவினேஷ் வின் பண்ணிட்டாரு. அதே மாதிரி யோகஸ்ரீ செகண்டாக வந்துட்டாங்க. மக்கள் எதிர்பார்ப்பு இருந்தது திவினேஷ் அல்லது யோகஸ்ரீ, இவங்க ரெண்டு பேர்த்தில் ஒருத்தர் தான் வின்னராக வரணும் அப்படின்னு எதிர்பார்ப்பு தான் எல்லாத்துக்கும் இருந்துச்சு. அதே மாதிரி திவினேஷ் வின்னராகவும் யோகஸ்ரீ ரன்னராகவும் வந்துட்டாங்க. அதே மாதிரி இந்த சீசன் 5 ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து சீனியர் சீசன் ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் உங்களுக்கு பிடித்த போட்டியாளர்களும் இருப்பாங்க. அதோட உங்களுக்கு பிடித்த பாடல்களை பாடியும் கேட்கலாங்க. அதே மாதிரி இந்த சீசனில் வந்து ஜட்ஜஸாக வந்து சரண் சேரும் சைந்தவி மேம் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு பதிலாக இதற்கு முதல் நடந்த சீசனில் ஜட்ஜஸாக இருந்த கார்த்தி சார் அண்ட் விஜய் பிரகாஷ் அவங்க ரெண்டு பேருமே ஜட்ஜஸாக வர போகிறாங்க. அவங்களோட சேர்ந்து ஸ்ரீ சார், ஸ்வேதா மேம், அதோட தொகுப்பாளினியா அர்ச்சனா, இவங்க எல்லாரும் சேர்ந்து சீசன் 5 ஒரு சூப்பரான நிகழ்ச்சியாக தரப்போகிறாங்க. ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. இந்த வாரம் புதிய போட்டியாளர்களுடன் சீசன் 5 பார்க்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி சொந்தங்களே.